என் அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் இதை பற்றி தான் பேசிட்டு வரோம். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு திருப்பூர்லேருந்து ஒரு மேடம் ஃபோன் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் என் பையன் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் சார், புக்கு கையிலே எடுக்கிறது கிடையாது சார், எங்கேயோ சுற்றுறான், என்னவோ பண்ணுறான், வீட்டுக்கு வரும்போது ஏழரை மணி ஆகிடுது, அப்புறம் ஒன்றும் படிப்பு ஒன்றுமே இல்லை சார், நான் ஒரு சிங்கிள் பேரண்ட், என்ன செய்கிறதுன்னு தெரியல, உங்கள் வீடியோலாம் நான் பார்த்தேன், என்ன சொல்கிறீங்க ஃபோனில் சொல்லுங்கள். நான் அவங்கள்ட்ட சொன்னேன், பாருங்கம்மா மூணு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று தெளிவு, இரண்டாவது புரிதல், மூன்றாவது பொறுப்பேற்பது. தெளிவுன்னா கிளாரிட்டி, புரிதல் என்ன அண்டர்ஸ்டாண்டிங், பொறுப்பேற்றல் என்பது டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த சீரியல் என்ன சொல்லிகிட்ருக்கேன், நம்ம குழந்தைகள்லாம் ரோபோஸ் இல்லை, ஒரு சுவிட்ச் தட்டினா டக்குன்னு வேறு மாதிரி திசை மாறி அவங்க வேறு மாதிரி நடந்து கொள்வதற்கு அவங்கள ட்ரைனிங் கொடுக்கணும், அவங்கள புரிய வைக்கணும். இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம குழந்தைகள் ப்ரீகேஜிலேருந்து மேலே வர வரையில் பல வயதுகளை கடந்து வராங்க இல்லையா, பல பிராயங்களை கடந்து வராங்க. சிறு குழந்தைகளுக்கு புரிதல் கிடையாது, தெளிவு கிடையாது. அதனால் அவங்களுடைய சேஃப்டிக்கு அவங்க பொறுப்பேற்க மாட்டாங்க. ஒரு பிளேடு எடுப்பாங்க, ஒரு கட்டன்ப கேயை பிடிப்பாங்க, ஒரு தேள் வந்தால் கூட அதை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இளங்கன்று பயம் அறியாததுன்னு நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு இது தொடலாம், இது தொடக்கூடாது, இது தொட்டால் என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் நாம் பொறுப்பேற்றுக்கிறோம். அவங்களுக்கு நடக்கச்சு கூட கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறோம். ஆனால் வளர வளர இந்த புரிதல் வேண்டும், இந்த தெளிவு வேண்டும், இந்த பொறுப்பை அவங்கள்ட்ட கொடுக்கணும். இந்த வளர்ப்பு தான் மிக மிக முக்கியம். அதில் நம்ம மிஸ் பண்ணிட்டோமானா கரெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. நானும் ராதா மேடமும் யூஎஸ் போயிட்டு என்எல்பி படிச்சுட்டு வரோம். நாலு வார ப்ரோக்ராம் போயிட்டு வந்துட்டு, என்எல்பி என்பது நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங், மூளை நியூரோன்னா லிங்குவிஸ்டிக்னா நம்ம லாங்குவேஜ், ப்ரோக்ராமிங்னா எப்படி கம்ப்யூட்டரை ப்ரோக்ராம் பண்ணுறோமோ அதே மாதிரி மனதை கூட ப்ரோக்ராம் பண்ண முடியும். மேடம் வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, மேத்ஸ் டீச்சராக. அப்போது அவங்க வந்து என்கிட்ட ஒரு கேஸ் சொல்கிறாங்க. இந்த பாருங்கள், நைன்த் ஸ்டாண்டர்டில் ஒரு மாணவன் இருக்கான், படிக்கவே மாட்டேன்றான், கிளாஸ்க்கே வர மாட்டேன்றான், நீ தான் என்எல்பிஎல்லாம் படிச்சுட்டு வந்தோமே, ஏதாவது செய்யலாமா, வாங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அது கிட்டத்தட்ட டிசம்பர் எண்டு, ஜனவரி, நல்ல குளிரான ஒரு நேரம். ஒரு சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு அந்த ஸ்டூடெண்ட்டை வர சொல்கிறாங்க வீட்டில் கவுன்சிலிங்காக.
நான் அந்த ஸ்டூடெண்ட்டு ராதா மேடம் உட்காந்துருக்கோம் வெளியில் வராண்டாவில். அந்த ஸ்டூடெண்ட்டை ஒரு ஒரு நாலு அஞ்சு அடி தூரத்தில் உட்காண்ட்ருந்தார். நானும் ராதா மேடம் ஊஞ்சலில் உட்காண்ட்ருந்தோம். அந்த ஸ்டூடெண்ட்டு நான் கேட்குறேன், என்னப்பா இது என்ன பிரச்சனையா அப்படின்னு கேட்குறேன். ஒரு பிரச்சனையுமே இல்லை சார் அப்படின்ட்டான். இங்கே தான் பிரச்சனையே பாருங்கள், நான் நைன்த்து படிக்கிறேன், நான் ஸ்கூலுக்கு போகிறது கிடையாது, கிளாஸ் அட்டன் பண்ணுறது கிடையாது, இதனால் என்ன விளைவு, அதுக்கு யார் பொறுப்பு, இது ஒன்றுமே அவனுக்கு தெரியல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் பரவாயில்லப்பா அப்படின்ட்டு என்னுடைய கான்வர்சேஷன் ஆரம்பிக்கிறேன். என்ன உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, நல்ல வசதியான குடும்பமா நீ தம்பின்னு கேட்குறேன். இல்லை சார், எங்கள் அப்பா ஒரு சாதாரண கொத்தனார் தான். அப்போது சொன்னார், ஒரு நாளைக்கு இரநூறுபா அவருக்கு சம்பளம் வரும் அப்படின்னாரு. நூறுரூபாவோ இரநூறுபா சொன்னார். சரி, வீடு சொந்த வீடு இருக்கா? இல்லை சார், வாடகை வீடு தான். கூட பிறந்த எத்தனை பேர்? சார் நான் எல்டஸ்ட்டு சன்னு சார், எனக்கு அப்புறம் ரெண்டு தங்கச்சிகள், கடைசியில் ஒரு தம்பி இருக்கார் சார். அப்போ நீ தான் குடும்பத்துக்கு மூத்த மகன் அப்படியா? ஆமாம் சார். உங்கள் அப்பா என்ன வயசுன்னு கேட்டேன். ஐம்பது வயசு ஆகிடுது சார். சரிப்பா, இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் நீ போறியா? இல்லை சார், போகிறதில்ல. ஏன்பா போகிறதில்ல? அதான் ஒன்றரை மணிக்கு ஸ்கூலுக்கு போனோம் சார், ஆனால் அது கிளம்பும்போது ஒரு மாதிரி கேராக வருது, அதனால் உட்காந்துடுறேன். ஸோ நான் சொன்னேன், சரி போகாத பரவாயில்ல அப்படியே விட்டுரு. அவர் ஒரு மாதிரி பார்க்குறாரு. ஏன்னா அவர் என்ன நினச்சிட்டு வந்தார், நான் ஸ்கூலுக்கு போவேன்னு அட்வைஸ் பண்ணுவேன்னு நினச்சிட்டு வராரு. நான் சொல்கிறேன், ஸ்கூலுக்கு போகாத, ஒரு வருஷம் ஆனால் என்ன ஆகும் கொஞ்சம் யோசனை பண்ணி உங்கள் சேரை ஒரு அடி முன்னால் கொண்டு வாங்க. ஸோ முன்னால் கொண்டு வராரு. ஒரு வருஷம் ஓடிடுத்து. இப்போ என்னவா இருக்கீங்க? டென்த்து வந்துட்டேன் சார். ஸ்கூலுக்கு போகாதீங்கப்பா, ஆ வேணாம், அப்படியே இப்போ இருக்கா மாதிரி இருந்துக்கலாம் நீங்கள். அவங்க ஸ்டூடெண்ட் எல்லாம் என்ன என்ன எப்படி இருக்காங்க? நல்லா படிக்கிறாங்க சார். நீ மார்க் ரொம்ப வாங்குறதில்ல. சரி வேணாம்ப்பா, ஸ்கூலுக்கு போகாத, இன்னும் ஒரு அடி தள்ளி வா. ஸோ கிட்ட வராரு. இப்போ என்னாச்சு? இல்லை சார், நான் டென்த்து ஃபெயில் ஆகிட்டேன், மற்றவங்கெல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க. அப்படியா, சரி சரி, இன்னும் ஒரு வருஷம் போயிடுச்சு வச்சுக்கோமே, இன்னும் ஒரு அடி கிட்டக்காவா. ஸோ அந்த சேர்னுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒரு ஒரு வருடம் அப்படியே அவங்க மனசில் பதிய வைக்கிறேன். எப்படியே வந்துட்டேன், கிட்டத்தட்ட நாலு அடி அஞ்சு அடி கிட்ட வந்துட்டேன். இப்போ என்னாச்சு? இல்லை சார், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டிப்ளமோலாம் பாஸ் பண்ணிட்டு வேலையில் இருக்காங்க. அப்போ நீங்கள்? நான் டென்த் ஃபெயில் சார். அப்படியா, சரி ஸ்கூலுக்கு போக வேணாம். அப்போ நான் சொல்லும் பொழுது அவருடைய தலையிலேருந்து வேர்த்து கொட்டுது. மார்கழி மாதம், நல்ல கோல்டு சீசன், மேலே ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வேர்த்து போகுது அப்படின்னா அவர் மனசில் ஏதோ ஒரு அவேக்கனிங் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சொன்னேன், இந்த பாருங்கள், இப்படியே போனால் எப்படி இருப்பீங்கன்னு கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணிக்காங்க. ஆமாம் சார். சரி, இப்போ சேரை மறுபடியும் பின்னால் எடுத்துகிட்டு போயிடுங்க. பின்னால் எடுத்துகிட்டு போயிட்டார். இப்போ நம்ம பழையபடியே இருக்கோம். இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க? நீங்களே யோசனை பண்ணு. இதை படிக்க போகிறேன், எவ்வளோ நேரம் படிப்பேன், இவ்வளோ நேரம் படிப்பேன், எதுக்காக படிப்பேன், அப்போ தான் சார் நான் முன்னுக்கு வர முடியும். அப்படியே அவரோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பிக்சர் வருது. இந்த பிக்சரில் நீங்கள் டென்த்து ஃபெயிலு, மற்றவங்களாம் பாஸ் பண்ணிட்டாங்க. அந்த பிக்சர் ஒன்று பிடிச்சிருக்கா? இப்போது நான் இன்னிலிருந்து நான் படிக்க ஆரம்பிப்பேன். இப்படியே ஒரு ஆறு வருஷத்தில் நான் வேலைக்கு போயிடுவேன், ஏதோ படிச்சிருவேன், வேலை கிடச்சிரும். இந்த ரெண்டு பிக்சரில் உங்களுக்கு எது பிக்சர் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். யோசனை பண்ணுறாரு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு காகிதத்தை கொடுத்து இதில் பாதியாக கட் பண்ணுறேன். இதில் நீங்கள் எடுக்கிற முடிவை, ஒரு முடிவு என்னென்னா, நான் ஸ்கூலுக்கு போக விரும்பலை, இப்படியே இருந்துடலான்னு பார்க்குறேன். இந்த ஸ்லிப்பில் நாளையிலிருந்து நான் ரெகுலராக இருப்பேன், இனிமேல் நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன், பொறுப்பாக நடந்துப்பேன். ரெண்டு ஐடென்டிக்கல் ஸ்லிப்பு ஒரே மாதிரி மடிக்க சொன்னேன். போட்டுட்டு எதனா நீங்களே யோசனை பிரித்து பார்த்து எது வேணுமோ வச்சுக்கோங்க, அடுத்ததை நீங்கள் கிழிச்சு போட்டுருங்கன்ற. அவர் ரெண்டு பேரும் பார்க்குறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் யோசனை பண்ணுறாரு. அப்போனா மனசில் ஒரு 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 போராட்டமே நடக்குது, மாறலாமா வேண்டாமா. அப்புறம் ஒரு ஸ்லிப்பை கிழிச்சு போடுறாரு. அடுத்த ஸ்லிப்பை என்கிட்ட மடித்த ஸ்லிப்பை கொடுக்குறாரு. நான் ராதா மேடம் பா மூஞ்சியை பார்க்குறேன், அவங்க என்ன பார்க்குறாங்க, என்ன எழுதியிருக்காரோ தெரியலையே. அதை பிரித்து பார்க்கும் பொழுது அவர் எழுதியிருக்காரு, நான் இனிமேல் படிக்கலான் இருக்கேன், இதனால் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனிமேல் நான் படிக்கணும். ஏன் படிக்கணும்? அப்போ தான் முன்னுக்கு வர முடியும். படிக்கல என்ன ஆகும்? என்ன ஆகும்? இதுதான் சார் நான் வந்து இருக்க போகிறேன்ட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் ஒன்றும் மாற்றங்களே கிடையாது. பதினஞ்சு நாள் ஓடுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்டு முதல் முறையாக கிளாஸுக்கு வராரு, எக்ஸாம் எழுதுறாரு, கணக்கு பரீட்சை. முதல் முறை அவங்க அறுபது மார்க் வாங்குறாங்க அந்த ஸ்டூடெண்ட்டு. நான் உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ந்து போனேன். இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இன்றைக்கு அவர் ஒரு பெரிய தொழில் முனைவராக இருக்கார். அவரை கீழே நூற்றி ஐம்பது பேரை ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க கீழே வச்சுருக்காரு. பொறுப்பாக நடந்துக்கிறாரு. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட வந்திருந்தார். அந்த மீட்டிங்கை அவர் நினைவு கூர்ந்தார். ஏன்னா எதுக்காக நான் சொல்கிறேன், என்ன செய்கிறோம், இது எங்கே எடுத்துகிட்டு போகுது என்ற புரிதல் இல்லை. என்ன செய்யலை, இது எங்கே எங்களை கொண்டு போய் சேர்க்க போகுதுன்னு புரிதல் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், புரிதல், தெளிவு, பொறுப்பேற்றல், இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் மீண்டும் அந்த திருப்பூர்லேருந்து என்னை கேள்வி கேட்ட அந்த பெற்றோருக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, உட்காந்து பேசுங்க குழந்தைகளோட. அட்வைஸ் பண்ணுறதோ இல்லை ஃபோர்ஸ் பண்ணுறதோ இல்லை அவரை நாலு பேரை விட்டு பேச சொல்கிறதோ வேலைக்கு ஆகாது. உட்காந்து பேசணும்.
இந்த மாற்றங்கள் வருவது அவ்வளவு ஈஸியான ஒன்று இல்லை. சிறு வயதிலேருந்து ஒழுங்காக வளர்த்திருந்தோமானால் இந்த லெவன்த் ஸ்டாண்டர்டில் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. அதனால் அவர்களை நம்ம நாம் அவங்கள சரியாக புரிஞ்சுக்கணும், அவங்கள நம்ம உட்காந்து பேசணும். அப்போ தான் அவங்க பொறுப்பேற்க முடியும் அவங்களால. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.